அந்தாதி மூன்றாவது பாடல். இதன் பலன் சம்சார பந்தம் நீங்கி பரம்பொருளை அடைவது. Arindhen evarum ariyaa maraiyai arindhugondu serindhen unadhu thiruvadikke thiruve! veruvip pirindhen nin anbar perumai ennaadha karuma nenjaal marindhe vizhu naragukku uravaaya manidharaiye. இந்த பாடலை பாராயணம் செய்து வந்தால் பிறவிப் பெருங்கடலை நீந்தி பரமன் பாதங்களை அடையலாம். என் அன்பு நண்பர்களே, நீங்கள் ஸ்லோகசாகராவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி வைத்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் தினமும் நாங்கள் அப்லோட் செய்யும் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது வரும்பொழுது அறிந்து நீங்கள் அந்த பாடலை பார்க்க முடியும்.